என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி இரவு இன்றுதான் என்பதை சொல்வதற்காகத்தான் உன்னுடைய கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு மிக அதிக வேதனையை தரும் சில நிகழ்வுகளோடு உன்னை பிணைத்து வைத்திருக்கிறது. அவ்வாறான சூழ்நிலைகளில் நீ உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி பொறுமையாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் பிறருக்கு உதாரணமாக வாழ வேண்டுமே தவிர தவறான முடிவுகளுக்கு ஒருபொழுதும் நீ இடம் கொடுத்து விடாதே. ஏனென்றால் வாழ்க்கை எப்பொழுது எப்படி மாறும் என்று யாருக்குமே தெரியாது. அது சில சமயங்களில் அது மிக பெரிய மனவேதனையை தந்துவிடும். அது சில சமயங்களில் அந்த பிரச்சனையில் இருந்து உன்னை வெளிவர முடியாமல் சில சூழ்நிலைகளில் தள்ளிவிடும். என் பிள்ளையே, இதிலிருந்து நீ எப்படி சமாளித்து வெளிக்கொண்டு வருகிறாய் என்பதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் விஷயமே அடங்கியிருக்கிறது. என்னுடைய பிள்ளையே, உனக்கான மிக பெரிய பிரச்சனைகளும் தீர்க்க முடியாத பல கஷ்டங்களும் இன்றோடு முடிவுக்கு வரப்போகிறது. இந்த கருப்பனை நம்புவேயானால் அது நிச்சயமாக சாத்தியப்படும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ எப்பொழுது இந்த கருப்பனுடைய வாக்கை கேட்கும் பொழுதும் உனக்கு இருந்த மிக பெரிய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னை சுற்றி பல உறவுகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ எப்பொழுதும் தனிமையில் இருப்பதைப் போலவே உணர்கிறாய். என் பிள்ளையே, எத்தனை பேர் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, உனக்கு வரும் கஷ்டங்களுக்கு உனக்காக நின்று உனக்கு கை கொடுப்பதற்காக உன்னுடைய கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். பிள்ளையே, நீ எப்பொழுதும் நீ நீயாகவே இரு. நீ நீயாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் எல்லைக்கே ஒரு அளவு இருக்காது. நீ மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பதே இருக்காது. அப்படியானால் ஒரு சிலரை முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு வாழக்கூடாதா என்று நீ நினைக்கலாம். தங்கமே, அதற்கும் ஒரு சில காரணங்கள் உண்டு. நீ யாரை உனக்கு முன் உதாரணமாக எடுக்கின்றாயோ அதை எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதில்தான் முக்கிய விஷயமே இருக்கிறது. பிள்ளையே, நீ ஒருவன் பணக்காரனாகி விட்டான், நானும் அவனைப் போல் பணக்காரனாக ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு அவனை முன் உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது நிச்சயம் உன்னை தவறான வழிகளில் கொண்டு சேர்க்கும். அதே சமயத்தில் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னேறி வருகின்றான். அதனை நீ உன் கண் முன்னாலேயே கண்டு கொண்டிருக்கின்றாய். அதனை பின்பற்ற வேண்டும். அவனது கடினமான உழைப்பை போலவே நாமும் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று நீ பின்பற்ற வேண்டும். அவனை போல இருக்க வேண்டும் என்று நீ நினைப்பதுதான் ஆரோக்கியமாகும்.
அதை விடுத்து நீ அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று பிறர் மீது பொறாமைப்பட்டு அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று எண்ணி விடாதே. பிள்ளையே, உனக்கு இருக்கும் பாதி கஷ்டங்கள் மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள், எப்படி நினைப்பார்கள் என்று அவர்கள் நம்மை என்ன சொல்லிவிடுவார்கள் என்பதில்தான் இருக்கிறது. அடுத்தவர்களை பற்றி நினைத்து கவலைப்பட்டு கொண்டே நீ உன்னையும் உன்னுடைய வாழ்க்கையையும் கஷ்டப்படுத்தி கொண்டு உன்னுடன் இருப்பவர்களையும் காயப்படுத்தி கொண்டு உன்னுடைய மனதையும் நீ வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, எத்தனை உறவுகள் இருந்தாலும் உனக்காக நம்பிக்கை கொடுப்பதற்காக உன்னுடன் சில உண்மையான உறவுகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது இல்லை என்று நீ ஒருபொழுதும் மறுக்க முடியாது. இந்த கருப்பனிடம் நீ வந்து வேண்டுதல் வைக்கும் பொழுதும் எனக்கென்று யாரும் இல்லை கருப்பா என்று நீ சொல்லலாம். என்றாலும் உனக்காக உயிராக இருக்க சில உறவுகள் உன்னிடத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை நீ நிச்சயம் மறுக்க முடியாது. உனக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தில் உனக்காக யாரும் இல்லை என்ற தருணத்தை நீ உணரலாம். ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னோடு பயணிக்க உனக்கான சில உண்மையான உறவுகள் உன்னுடன் இருக்கிறார்கள். அவர்களின் நல்ல குணங்களை நீ உன்னுடைய மனதில் எடுத்துக்கொண்டு தீய எண்ணம் உள்ளவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நீ விலக்கி வை. பிள்ளையே, உன்னை பெற்றவர்கள் எப்பொழுதும் நீ நன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்கள் எப்பொழுதும் தான் பெற்ற பிள்ளைகள் எப்பொழுதும் கெட்டு போகக்கூடாது என்றுதான் அவர்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள். என் பிள்ளையே, நீ தவறு செய்யும் பொழுது அவர்கள் உன்னை கண்டிக்கிறார்கள் என்றால் அதற்கு அவர்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. ஏனென்றால் வாழ்க்கையில் அவர்கள் அந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்துதான் வந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த வழிகளில் தன்னுடைய குழந்தைகள் சென்றால் அவர்களுக்கு என்ன விளைவு ஏற்படும் என்று அனுபவ ரீதியாக உனக்கு சொல்லித் தருகிறார்கள். அதை நீ மறந்து விடாதே. உனக்கு எல்லாம் தெரியும் என்ற மாயையை இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆனால் அது உண்மை கிடையாது என் பிள்ளையே. யார் ஒருவர் அனுபவ ரீதியாக உன்னுடைய வாழ்க்கையை கற்றுத் தருகிறார்களோ அதுதான் நிச்சயமாக உண்மையான வாழ்க்கை என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் என் பிள்ளையே. பிள்ளையே, உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டுமென்றால் நீ மற்றவர்களை பார்ப்பதையும் மற்றவர்கள் உன்னை பார்க்கிறார்கள் என்பதனையும் நினைவில் இருப்பதை மறந்துவிடு. என்றால் அடுத்தவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வருகிறார்கள் என்றால் நிச்சயம் உனக்கான கஷ்டங்களும் உன்னை தேடி வருகிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். யார் உன்னை பற்றி எது சொன்னாலும் அதனை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. அவர்களுடைய வேலை அதுவாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வேலை இதுவல்ல. உனக்கான நிறைய கடமைகள் இங்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
அத்தனை கடமைகளையும் சரியாக செய்யும் பொறுப்பை நான் உன்னிடம் கொடுத்துள்ளேன். அப்படி இருக்கையில் நீ அதிலிருந்து நழுவ ஒருபொழுதும் நினைத்துவிடக்கூடாது. மற்றவர்களின் தீய எண்ணங்களுக்கு நீ மதிப்பளிக்காமல் நீ உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, செம்மையாக வாழப்பார். எல்லோருக்கும் நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.